அன்பு சகோதர சகோதரிகளே வரலாற்று சிறப்புமிக்க நம்முடைய ஓப்பனூர் சட்டப்பேரவை தொகுதிக்கு நம்முடைய யாத்திரை தமிழகத்திலே நூத்தி முப்பத்தி மூன்றாவது தொகுதியாக வந்திருக்கின்றோம் சரிபாதி தொகுதிகளை கடந்து தென் தமிழகத்தை முடித்துவிட்டு கொங்கு பகுதியை கடந்துவிட்டு மத்திய தமிழகத்தை முடித்துவிட்டு சேரர் காலத்தில் சோழர் காலத்துல அதியமான் காலத்துல எல்லா காலத்திலும் கூட மைசூர் மகாராஜாவினுடைய காலத்தில் விஜயநகர் ராஜாவுடைய காலத்துல கெட்டி முதலியவனாக இருந்த காலத்துல இந்த ஓமலூர் பகுதி வேறு வேறு ராஜாக்களால் ஆளப்பட்ட ஒரு பகுதி எல்லா மன்னர்களுக்குமே ஓமலூரின் மீது ஒரு கண்ணு இருந்துச்சு குறிப்பாக இந்த பகுதி தான் தமிழகத்தை மைசூர் பக்கத்துல அந்த கணவாய் மூலமாக இணைக்கக்கூடிய பகுதியாக நம்முடைய ஓமலூர் பகுதி போன்ற அனைத்து பகுதிகளும் கூட குறிப்பாக கெங்கவல்லி ஓமலூர் வந்தது அப்படிப்பட்ட சரித்திர பாரம்பரிய மிக்க சரித்திர மிக்க ஒரு தொகுதிக்கு என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய எண்மண் எண் மக்கள் வந்திருக்கின்றோம் யாத்திரையில வந்திருக்கின்றோம் எல்லாவற்றையும் தாண்டி ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நமக்கு தெரியும் அயோத்தியிலே ராமனுக்கு கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்று யாரெல்லாம் போராடினார்களோ எல்லோருமே ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியில் இருக்கிறாங்க அந்த ரோமர் கோவில் கட்ட வேண்டும் என்று அந்த கோவிலினுடைய நிதிக்குழு இந்தியா முழுவதும் நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள்ட்ட பண வசூல் செய்து அந்த கோவிலை கட்டினார் தமிழகம் இந்திய அளவிலே மூன்றாவது அதிகமாக பணம் கொடுத்த ஒரு மாநிலமாக இருக்கிறது சனாதன தர்மத்தை சில தலைவர்கள் தமிழகத்துக்கும் என்ன வேற ராமனுக்கும் தமிழகத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று பேசுவதை விட ராமனுக்கும் ஓமலூருக்கும் என்ன சம்பந்தம் என்று பேசுவோம் இதே பகுதியிலே சரபாங்கா முனிவர் சரபங்கா முனிவர் அவர்கள் இந்த பகுதியில நான்கு காலத்திலும் கூட ஒரு ஹோமத்தி ஒரு வேள்வித்தியை இங்கிருந்து நடத்தினார் இதற்கென்றால் ஸ்ரீராமன் வைகுண்டத்தை சென்றடைய வேண்டும் அவருடைய கால் இந்த நிலத்திலே பட்டிருக்கிறது அதற்காக சில பாவங்கள் ஸ்ரீராமனுக்கு வந்திருக்கும் அதற்காக வேள்வி நடத்தப்பட்டு ஸ்ரீராமன் வைகுண்டம் செல்வதற்கு ஒரு ஊர் துணை இருந்திருக்கிறது என்றால் அது ஓமலூர் இந்த பகுதி சரபங்கா முனிவர் அவர்கள் வாழ்ந்த இடம் ஓமம் செய்த இடம் இந்த ஊரில் ஒரு நதியும் கூட சரபங்கா நதி என்கின்ற நதி நம்ம ஊரில் இருக்குது எங்க போனாலும் கூட ராமனுடைய பாதங்கள் செல்லாத இடம் கிடையாது ராமனுக்காக ஊட்டிய ஊரில் இருந்து ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய கும்பாபிஷேக விழா சனாதன தர்மத்தினுடைய பெயரையெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய கும்பாபிஷேக விழா நம்முடைய அயோத்தியில் அயோத்தியில சகோதர சகோதரிகளை அப்படிப்பட்ட அற்புதமான நேரத்தில் இந்த யாத்திரையும் கூட நடந்து கொண்டிருக்கிறது அது மட்டும் இல்லை நம்முடைய ஓமலூரை பொறுத்தவரை கோட்டை வசந்தேஸ்வரர் ஆலயம் கோட்டை மாரியம்மன் கோவில் கோட்டை பெருமாள் கோவில் மிக முக்கியமான ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே பழமை இருக்கக்கூடிய கோவில்கள் இருக்கக்கூடிய ஊருங்க எல்லாம் தாண்டி விவசாயத்தில் இந்தியாவில் முக்கியமான ஒரு இடத்தை பெற்றிருக்கின்றேன் ஓமலூர் ஏக்கர் ஓமலூர்ல ஐந்தாயிரம் ஏக்கர் இந்த மூன்று பூக்கள் மட்டுமே சாகுபடி செய்யப்பட்டிருக்கிறது ஏன் திருப்பதி கோயிலுக்கு போறோம் திருப்பதி ஏழுமலையானை சென்று தரிசித்து வருகின்றோம் ஏழுமலையானுக்கு சாத்தக்கூடிய சாமந்தி பூ ஓமலூர்ல இருந்து போதுங்க உங்களுடைய ஓமலூருடைய சாமந்தி பூதான் என்னைக்கு நீங்க திருப்பதி போய் ஏழுமலையானை பார்த்தாலும் கூட பூ செல்லக்கூடிய ஊர் ஓமல் எதற்காக இதெல்லாம் நான் சொல்றேன்னாங்க ஐயா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உள்ளூர்காரங்களுக்கு தெரியாது இது நான் சொல்லிங்க மீடியா மூலமாக தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் மக்கள் பார்க்கிறாங்க எங்களுடைய நோக்கம் எந்த தொகுதிக்கெல்லாம் எந்த ஊருக்கெல்லாம் போறோமோ உங்களுடைய பெருமையை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் யாத்திரையினுடைய பேச்சை ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஒரு ஒரு தொகுதி ஒரு ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை பேசணும் குழந்தைகள் பார்க்கணும் திருவள்ளூர்லயோ கரூர்லயோ நாமக்கல்லையோ கோயம்புத்தூர்லயோ திருநெல்வேலி இருக்கிற குழந்தை பார்க்கும் பொழுது ஓ சிறபாங்கா முனிவர் அவர்கள் வாழ்ந்த ஊரா சாமங்கிப்பூ நம்ம ஓமலூரா ஒரு ஒரு குழந்தைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பகுதி தெரிய வேண்டும் அப்பதாங்க ஐயா நமக்கு தெரியும் எப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான மண்ணிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பது நமக்கு தெரியும் ஐயா திமுக காரங்களை பத்தி தெரியும் அவர்களை பொறுத்தவரை சரித்திரம் ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி தமிழகமே இல்லை என்று பேசிக் கொண்டிருக்கிறார் திமுக வந்த பிறகுதான் திமுக என்கின்ற கட்சி வந்த பிறகுதான் நாம் எல்லாம் ஆடை எல்லாம் முடித்தி நாகரீகமாக வாழ்கின்றோம் என்கின்றோம் நம்முடைய மூதாதையர்கள் திமுக வருவதற்கு முன்பு எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார் எப்படிப்பட்ட கலாச்சாரமும் சரித்திரமும் ஒன்றிணையக்கூடிய ஒரு அற்புதமான தமிழ் மண்ணிலே மூதாயர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் ஜாதிங்கிறது ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்தாங்க நம்முடைய மனதிலே கொண்டு வந்தது திமுக வைத்து வைத்து அரசியல் பண்ணி ஜாதியை வைத்து பிரித்து பிரித்து சூழ்ச்சி செய்து ஜாதி அரசியலை தமிழகத்திலே அறிமுகப்படுத்தி இன்னைக்கும் ஜாதி அரசியல் தமிழகத்தில இருக்குதுன்னு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுதாங்க இதையெல்லாம் உடைக்க வேண்டும் என்பது இந்த யாத்திரையினுடைய நோக்கம் இந்த பொய் அரசியல் செய்யறவங்க ஏமாற்ற அரசியல் செய்யறவங்க இத்தனை காலமாக போலி வாக்குறுதிகளை கொடுத்து நம்மை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தை வேறோர் எடுக்க வேண்டும் என்பதற்காக என்மண் எண் மக்கள் யாத்திரை நடந்து கொண்டிருக்க சகோதர சகோதரிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு மிக முக்கியமான பாராளுமன்ற தேர்தல் ஒன்பது ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி ஐயா பத்தாவது ஆண்டுல அடியெடுத்து வைத்திருக்கின்றார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மே மாசத்துல நீங்கள் அனைவரும் தீர்மானிக்க போறீங்க நரேந்திர மோடி அவர்களுக்கு மூன்றாவது முறையாக ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டுமா என்பதை தீர்மானிக்க ஊழல் என்று சொல்வார் இந்த ஊர்ல எல்லாருமே ஊழல் தான் பண்ணுவா அந்த அளவுக்கு ஊழல் பன்னிரண்டு லட்சம் கோடி காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே ஊழல் மட்டுமே செய்தார் ஒன்று அரசு இரண்டு அரசு பத்தாண்டு காலத்தில் பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் அலைக்காட்டிலிருந்து ஆரம்பித்து சுரங்கத்திலிருந்து தண்ணீரில் இருந்து காமன்வெல்த் விளையாட்டு போட்டியில் இருந்து இவர்கள் கை வைக்காத இடமே இல்லைங்க இரண்டாயிரத்தி பதினான்கு இந்தியர்கள் நாம் தலை குனிந்து நின்று கொண்டிருந்தோம் நமக்கு ஊழல் செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் மட்டுமே கிடைத்திருக்கின்றார்கள் அதன் மூலமாக ஊழல் அளவில் இந்தியா என்று சொன்னால் ஊழல் நாடு என்கின்ற பெயர் மட்டும்தான் நமக்கு கிடைச்சது கையோ இன்னைக்கு ஒன்பது ஆண்டு நம்முடைய பாரத பிரதமருடைய ஆட்சியை நீங்க மதிப்பீடு செய்தால் நிச்சயமா நீங்க சொல்லுவீங்க பிரதமர் ஐயா ஒரு குண்டூசியை கூட திருடவில்லை என்பதை நீங்கள் அப்படிப்பட்ட அற்புதமான ஆட்சி நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் கடந்த காலமாக நாம் அனைவருமே ஓமலூரில் நின்று கொண்டிருக்கக்கூடிய காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் ஒரு முறை மோடி ஒன்ஸ் மோடி மூன்றாவது முறையாக மோடி ஆனால் இந்த முறை இரண்டாயிரத்தி பதினான்கு எண்பத்தி மூன்று முடிவு செய்ய போற மோடி அவர்கள் தான் ஆட்சிக்கு வருவார்கள் என்பது உறுதி அது சத்திய வார்த்தைங்க ஏற்றி மைக்க கொடுத்து பாப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மோடி ஐயா ஜெயிப்பாருன்னா கண்டிப்பா மோடி தாத்தா தான் ஜெயிப்பாங்க இந்தியா முழுவதுமே ஆட்சி வேண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை மக்கள் முடிவு தமிழகம் நாம தாங்க கடைசி இருக்கிறோம் நாம் முடிவு செய்ய வேண்டும் எல்லா மாநிலத்துக்காரனும் முடிவு செஞ்சோம் கர்நாடகாக்கார இருபத்தி எட்டு எம்பி ல இருபத்தாறு கொடுக்குறான் குஜராத் ஆறுக்கு இருபத்தாறு டெல்லியில ஏழு ஏழு ராஜஸ்தான்ல முழுசா இந்தியாவிலே ஒன்பது மாநிலங்கள் மோடி அவர்களுக்கு முழுமையாக தர்றாங்க மாநிலம் மோடி மத்திய பிரதேஷ் உத்தரப்பிரதேச தொகுதிகள் இருக்கு இரண்டாயிரத்தி ஒரு தொகுதி கொடுத்தாங்க அறுபத்தி மூன்று தொகுதி கொடுத்தாங்க இந்த முறை நாமளும் பெருமையாக சொல்ல வேண்டும் முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது நாங்களும் கொடுத்தோம் மோடி அவர்களுக்கு மோடி அவர்களுடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அமர் தமிழகத்தில் இருந்து முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை நாம் அளித்திருக்க வேண்டும் நடத்திருக்கிறது திமுக ஆட்சி ஒரு தராசத்திலையும் மோடி ஆட்சி தராசு தட்டிலே வைத்து முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் திமுக ஆட்சி செய்யக்கூடிய சூழ்நிலையில பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது அண்ணாமலை புகார் சொன்னாரு பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறோம் பதினோரு அமைச்சர்கள் இல்லாமல் அமைச்சர் செந்தில் பாலாஜி புலால் சிறையில் கப்பி அணியிருக்கார் பொன்முடி அவர்கள் இன்னும் இருபத்தி ரெண்டு நாள் அவரு சிறைக்கு போக போறார் அடுத்த மூன்று அமைச்சர்கள் கே கே எஸ் எஸ் ராமச்சந்திரன் நம்முடைய நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு மறுபடியும் பொன்முடி அவர்கள் இன்னொரு வழக்கில் தீர்ப்பு தயாராக கொண்டிருக்கிறது உச்ச நீதிமன்றத்துக்கு போய் உச்சநீதிமன்ற நீதிமன்ற திரும்ப நம்முடைய ஐகோர்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க உயர்நீதிமன்றத்துக்கு வேகமா தீர்ப்பு சொல்லுங்க அந்த தீர்ப்பும் நியாயமாக வரும் என்கின்ற நம்பிக்கை நம்ம எல்லோருக்கும் இருக்கு இவர்கள் எல்லோருமே வேறு வேறு ஆட்சி காலத்திலே மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து சொத்து சேர்த்ததுக்காக வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது அதனாலதான் சமீப சமீபத்தில் தமிழ்நாட்டினுடைய உயர் நீதிமன்றம் சொல்றாங்க தமிழகத்திலே அரசியலை சுத்தப்படுத்த வேண்டும் என்றால் யார் மீதெல்லாம் ஊழல் வழக்கு இருக்கிறதோ ஜனவரி முப்பதாம் தேதிக்குள்ள கொடுங்க ஆறு மாதத்துக்குள்ள எல்லா கேஸையும் முடிப்போம் எந்த கட்சியில யாரு மீது எல்லாம் ஊழல் விளக்கு கணக்கெடுத்தீங்கன்னா இருபது தாண்டுது நூத்தி இருபது பேர் இதற்கு முன்பு தமிழகத்துல எம்பி ஆக எம்எல்ஏவாக அமைச்சர்களாக இதற்கு முன்பு இருந்தவர்கள் இப்ப இருக்கிறவங்க நூத்தி இருபது பேர் மேல ஊழல் வழக்கு இருக்குதுங்க அவங்க எல்லார்த்தையும் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டா போதுங்க தமிழ்நாட்டில் ஏழை என்கின்ற ஒரு மனிதன் இங்க இருப்பதற்கு வாய்ப்பு உங்க பணத்தை கொள்ளையடிச்சு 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 சமீபத்தில் ஒரு ஆய்வறிக்கை படித்தேன் இங்க நம்ம ஏழை தாய் இருக்கிறாங்க கடினமா எந்த பாவம் ஏன் அரசியல்வாதிகள் அவர்களை ஏழையாக வைத்திருக்கின்றனர் அவங்க ஏழையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார் சமீபத்திலே ஒரு ஆய்வறிக்கை படித்தேன் நம்முடைய சமுதாயத்தில் கடைசி பத்து சதவீதம் பொருளாதாரத்தில் யார் இருக்கின்றார்களோ கடைசி பத்து சதவீத பொருளாதாரத்தில் அந்த குடும்பத்தில் பிறந்த ஒரு குழந்தை சமுதாயத்தினுடைய நடுத்தரமாக செல்ல வேண்டும் என்றால் ஏழு தலைமுறை தேவைப்படுகிறது ஏழு தலைமுறை ஏழு தலைமுறை கையான் அதனாலதான் நீங்க நிறைய ஏழை தாயின போய் பேசினா அவங்க கூலி வேலைக்கு போறான் அவங்களுடைய தாய் கூலி வேலைக்கு போனான் அவங்களுடைய பாட்டி கூலி வேலைக்கு போனான் அவங்களுடைய முப்பாட்டி கூலி வேலைக்கு போனாங்க ஏழு தலைமுறை தேவைப்படுகிறது கடைசி பத்து சதவீதத்துல இருக்கக்கூடிய ஏழை தாயினுடைய குழந்தை இன்னைக்கு ஓமலூர் அரசு மருத்துவமனையில காலையில பத்து மணிக்கு பிரசவமாய் இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்திருந்தால் ஏழு தலைமுறையாகவும் அந்த குழந்தை அந்த குழந்தையினுடைய குழந்தை அந்த குழந்தையினுடைய குழந்தை அந்த குழந்தையினுடைய குழந்தை ஏழு தலைமுறையாகவும் கீழே இருந்து நடுத்தரம் வருவதற்கு ஆட்சியாளர்கள் சரியில்லை கொள்ளடிக்கிறான் மக்கள் வரிப்பணத்தை திருடுறான் கமிஷன் நினைக்கிறோம் இதற்கு முன்பு திமுகவில் இந்த நிதியமைச்சர் பிடிஆர் அவர்கள் சொல்றாங்க மகனோ மருமகனோ ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்துல முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சிட்டாங்க முப்பதாயிரம் கோடி ரூபாய் நான் சொல்லுங்கள் ஐயா பிடிஆர் அவர்கள் பேசுன அந்த டேப் அந்த ஆடியோ டேப்பை நாங்கள் தான் ஐயா கொடுத்தோம் பாருங்க திமுக காரை சொன்னால் ஐயோ பிடிஆர் அப்படி பேசவே இல்லை நான் சொன்ன தைரியம் இருந்தேன் மேலே வழக்கு போட்டுள்ளவையா பிடிஆர் அவர்கள் பேசவில்லை

இந்த தொகுதி பாராளுமன்ற உறுப்பினரை பாருங்க திமுக கொடுத்திருக்க ஒருவேளை பாராளுமன்ற உறுப்பினர் மோடியா வந்தே பாரத்தின் இயக்குனார்னா போய் கொடிய பிடிச்சிருப்பார் எல்லா மத்திய அரசனுடைய திட்டம் மோடிய வந்தே பாரத் போச்சுன்னா அது தவிர இந்த எம்பிக்களுக்கு எந்த வேலையுமே இல்லை மத்திய அரசனுடைய திட்டங்கள் தமிழகத்துல வந்துச்சுன்னா சேர் போட்டு அதிகாரிகளோடு உட்கார்ந்து ஒரு கொடியை ஆட்டுவதற்கு மட்டும்தான் தமிழகத்தில் எம்பி இருக்கிறார் தான் உங்களிடம் அன்பார்ந்து இந்த வேண்டுகோளை வைக்கின்றேன் நீங்கள் இந்த முறை எனக்கு தெரியுங்க நிறைய பேர் பிஜேபி கட்சியை சாராதவங்க நிற்கிறீங்க நிறைய பேர் நிற்கிறீங்க மேலே சகோதரிகள் நிற்கிறாங்க எல்லா இடத்துலையும் பாருங்கள் நம்முடைய சகோதரர்கள் அங்கிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஆட்டோ டிரைவர் என்ன மேலிருந்து கேட்டுட்டு இருக்காங்க இதில் எல்லோருமே பாரதிய ஜனதா கட்சி நான் சொல்ல மாட்டேங்க ஐயா பாரதிய ஜனதா கட்சி அன்பு சதோகளை நின்றுருக்கிறீங்க இதுக்குள்ளேயும் மாற்று கட்சி நண்பர்கள் வந்து இருக்கிறேன் ஓட்டு போட்டு கைரேக தேஞ்சது ஓட்டு போடுவோமே திமுக தேர்தல் அறிக்கை ஐநூத்தி பதினோரு வாக்குறுதி இருபது வாக்குறுதி கூட முழுமையா நிறைவேற்றும் ஆனா இன்னைக்கு மோடி அவர்களை பாருங்க இந்தியா முழுவதுமே நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள் பெண்கள் மோடியின் பக்கம் நிற்கிறாங்க அவர்களுக்கு தெரியும் மோடி என்றால் என்னன்னு மோடி என்றால் கேரண்டி மோடியினுடைய பேச்சு என்றால் நூறு சதவீதம் அதை நடைமுறைப்படுத்துவார் என்பது மோடி கேரண்டி நமக்கு தெரியும் தான் உங்களிடம் அன்பார்ந்த வேண்டுகோளை வைக்கிறோம் இந்த முறை முறை ஒரு எந்த கட்சி நண்பர்களாக இருந்தாலும் சரி ஓமலூர்ல நீங்க எங்கிருந்து என்னுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இருந்தாலும் சரி ஒரு ஐந்து நிமிடம் நீங்க யோசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மோடி ஐயாவுக்கான தேர்தல் மோடி ஐயா தாங்க வர போறாங்க நம்ம எல்லோருக்குமே தெரியும் தமிழகத்தில் சில பேர் கிளம்புவாங்க இப்ப கிளம்ப மாட்டாங்க பிப்ரவரியில கிளம்புவாங்க மோடி ஓட்டு போடாதீங்க அப்படி எதுக்கு ஓட்டு கேட்டா தமிழகத்தில் சொல்லுவாங்க சில தலைவர்கள் வருவாங்க எங்க தலைவரே இந்தியாவுடைய பிரதமர் ஆவாரு அவருக்கு ஓட்டு போடணும் அப்படி சொன்னாங்கன்னா சிரிச்சு இந்தியாவுடைய பிரதமர் ஆக வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு அடிப்படை தகுதி வேண்டும் வர்றவன் போறவன்லாம் பிரதமர் இருக்கு இது ஒரு சாதாரண தேர்தல் இல்லை அதுக்கு ஒரு தன்மை இருந்திருக்க வேண்டும் மக்களுக்காக உழைத்திருக்க வேண்டும் தமிழகத்தில் அரசியல்வாதி கிளம்பி வருவாங்க ஓட்டு போட்டா எங்க தலைவர் துணை பிரதமர் ஆவார் முதலமைச்சராக இருந்தே சந்தி சிரிச்சுக்கிட்டு துணை பிரதமர் ஆகணுமா வருவாங்க வருவாங்க கிளம்பி சிரிச்சு நம்மருக்காரங்களுக்கு ஓட்டு போட ஐயா தமிழ்நாட்டிலே பிறந்திருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகள் நம்மை வேசிப்பதை விட நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்முடைய மொழியும் அதிகமாக நேசிக்கின்றார்கள் காசியிலே நம்முடைய தமிழுக்காக சங்கம் எடுக்கிறார் காசி தமிழ் சங்கம் சௌராஷ்டிரால சங்கம் எடுக்கிறார் வைக்கிறார் உலகத்துக்கு எங்க போனாலும் கூட நம்முடைய தாய்மொழியினுடைய பெருமையை பத்தி பேசுறார் ஐநா சபையில போய் பேசுறார் யாவரும் கேள்வி திருக்குறளை உலகத்தினுடைய நூறு மொழியில மொழிபெயர்ப்பேன் என்று ஆரம்பித்து நாற்பத்தி ஒன்பது மொழியில மொழி நம்முடைய தாய்மொழி நன்றாக இருக்க வேண்டும் கலாச்சாரம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி எங்கே ஒரு குடும்பம் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் அவர்கள் மட்டும் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் நான்கு பாராளுமன்ற தேர்தல் முக்கியமான தேர்தல் உதாரணத்துக்கு இங்கேயே எடுத்து ஓமலூர்ல மானாத்தால் பகுதியில் இருக்கக்கூடிய தாரமங்கலத்தை சேர்ந்த வினோத் குமார் இந்த ஊர்ல மணல் கடத்த தடுக்க போனார் திமுக ஆட்சியிலே மணல் கடத்தல தடுக்க போன என்ன பரிசு கிடைக்கும் தெரியுங்களா உங்களுக்கு அலுவலகம் பூந்து அறிவாளால் வெட்டுவார் தூத்துக்குடியில் ஆபிஸ்லேயே வெட்டி கொண்டாச்சு உங்கூரை சார்ந்த வினோத் குமார் விஏஓ அவர்கள் கிராம நிர்வாக அதிகாரி மணல் கடத்தலை தடுக்கிறாரு அவரையும் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல கொடூரமாக வெட்டினார் இப்ப இந்தியா முழுவதுமே ஒரு பக்கம் சட்ட ஒழுங்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது அரசு அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இன்னைக்கு விஏஓ சங்கம் கேட்கிறாங்க ஐயா நாங்க எல்லாம் விஏஓ பணிபுரியம்னா ஒரு துப்பாக்கி லைசென்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா பாக்கெட்ல துப்பாக்கி வச்சுட்டு அப்படியே சுத்துவான் இப்ப போலீஸ் பண்ற வேலையை விஏஓ பண்றாங்க திமுக மீது நம்பிக்கை இல்லாம அவருடைய கடமையை செய்வதற்கு மணல் கடத்தலை தடுக்க சென்றால் விஏஓக்கு கிடைக்கக்கூடிய பரிசு என்னவென்றால் அருவாள் மட்டும் நடக்குது யாத்திரை ஆரம்பித்த பொழுது ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் ஐயா தமிழகத்தினுடைய கடன் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி இருந்துச்சு இன்னைக்கு ஓமலூர் நின்றுட்டு தமிழகத்தினுடைய கடன் குறிப்பு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்கு கோடி இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம் நாம் தான் முதலமைச்சர் அவர்கள் நம்பர் ஒன்னா மாத்திர நம்பர் ஒன்னா மாத்திரன்னு சொல்லும் பொழுதே எனக்கு சந்தேகம் இவர் எதை போய் நம்பர் ஒன்னா மாற்றி வைக்க போறார் சொன்ன மாதிரியே கடன் வாங்குவதிலே நம்பர் ஒன்னாக தமிழகத்தை மாற்றி இன்னைக்கு நம்முடைய சகோதரிகள் இங்க இருக்கிறீங்க அம்மா ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு வந்தாங்க இல்லைங்களாங்கம்மா மகளிர் உரிமை தொகை உதவி தொகைன்னு கிளம்பி வந்தாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் இன்னைக்கு நான் தாய்மார்கிட்ட சொல்றேன் என்னுடைய தாய்கிட்ட சொல்றேன் அம்மா உங்க ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன் மூன்று லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன் இந்த கையில் ஆயிரம் ரூபா கொடுத்தா ஒத்த இல்ல இந்த கையில கத்தையில எடுத்துட்டு போயிட்டான் கரண்ட் பில் ஏத்தியாச்சு சொத்து வரி ஏத்தியாச்சு பால் விலை ஏத்தியாச்சு தயிர் விலை ஏத்தியாச்சு எந்த விலையத்தான் ஏத்தாம இருக்கிறா வண்டி வச்சிருந்தீங்கன்னா இன்சூரன்ஸ் விலை ஏத்தியாச்சு அதனால ஆயிரம் ரூபா ஒத்தையிலே கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் கத்தையில எடுக்கக்கூடிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது முப்பத்தி ஒரு மாதமாக இன்னைக்கு ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடனுக்கு எட்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் மொத்த கடன் ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன் மூன்று லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது வாய்களே பேசினார் ஐயோ தமிழகத்திலே கடன் அதிகமாயிருச்சு தமிழகத்திலே கடன் அதிகமாயிருச்சு தமிழகத்தில் எழுபத்தி ஐந்து வருடமாக நம்முடைய கடன் ஆறு லட்சம் கோடி இருந்துச்சு ஆனா முப்பத்தொரு மாசத்துல திமுக வந்த பிறகு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க எழுபத்தி அஞ்சு வருஷமா வாங்கின மொத்த கடனையும் அதுல பாதி கடனை முப்பத்தொரு மாசத்துல வாங்கி ஆறு லட்சம் கோடி ரூபாய் கடன் இருந்தத இன்னும் ஒரு இரண்டு லட்சம் அதுக்கு சேர்த்து இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் முப்பத்தி ஒரு மாசத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வாங்கியிருக்கு ஐயா இந்த கடன் நம்ம கட்டணும் நாமளும் கடன் வாங்குறோம் நானும் கடன் வாங்குறேன் நீங்களும் வாங்குறீங்க கடன் கட்டாம யாராவது சும்மா இருப்பாங்களா இந்த கடனை தமிழகத்தில் நீங்கள் கட்டணும் ஸ்டாலின் ஐயா டாடா காட்டி கிளம்பிடுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அவர் கிளம்பிடுவார் டாடா காட்டிட்டு பை பை அதன் பிறகு இந்த கடனை நீங்களும் நானும் சேர்ந்து கட்ட வேண்டும் இந்த கடனை கட்டுறக்கு எத்தனை வருஷம் ஆகும் ஐயா அம்மா நான் பேசும்போது சொன்னேன் ஒரு ஏழை குடும்பத்திலே ஒரு குழந்தை இன்னைக்கு ஓமலூர்ல பிறந்திருந்தா ஏழு தலைமுறை ஆகும் நடுத்தர குடும்பத்திற்கு செல்வதற்கு சொன்னேன் இந்த கடனை இன்னையிலிருந்து புதுசா கடன் வாங்காம வாங்கின கடனை மட்டும் கட்டணும்னா எண்பத்தி ஏழு இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் ஆட்சி இதுக்கு பேர் திராவிட மாடல் ஆட்சி கடனை வாங்குறது திரும்ப ஆட்சிக்கு வர்றது பணத்தை கொள்ளி அடிப்பது ஐந்து ஆண்டு கழிச்சு இதையே பண்றது இதற்கு பேர் தாங்க ஐயா திராவிட மாடல் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சிக்கு எந்த பேருமே இதை முறியடிப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு வாய்ப்பு நிச்சயமா இங்க கூடிய சகோதர சகோதரிகள் பெரியோர்கள் தாய்மார்கள் நீங்கள் அனைவருமே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கருத்தை வலுப்படுத்த நானூறு எம்பிக்களை தாண்டி வெற்றிகரமாக தைரியமாக தன்னம்பிக்கையோடு வலிமையாக ஆட்சி கட்டிலே பிரதமர் அவர்கள் அமர்ந்தால் மட்டும்தாங்க முக்கியமான முடிவு எடுக்க முடியும் எதற்கு பிரதமர் முக்கியமான முடிவை தைரியமா எடுக்கிறாங்கன்னா நம்முடைய ஆட்சி தனி பெரும்பான்மையில் இருக்கக்கூடிய ஆட்சி யாருக்கும் பயம் கிடையாது யாராவது கூட்டணியை வாபஸ் வாங்கிக்குவேன் நான் ரெண்டு எம்பிய கழட்டிக்குவேன் கிளம்பிட்டு போயிட்டே அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது காரணம் தனி பெரும்பான்மையிலே நீங்கள் அமர்த்தி இருக்கின்றீர்கள் பிரதமர் ஐயாக்கு முன்னூத்தி மூணு அண்ணே யாரை பத்தி கவலைப்படாதீங்க இருநூத்தி எழுபத்தி மூணு தாண்டி முப்பதும் கொடுக்கு பாகிஸ்தானுக்கான போட்டு அடிக்கணுமா அடிச்சுட்டு வாங்க சைனா தூக்கி வீசணுமா வீசிட்டு வாங்க அமெரிக்கா காரனை மிரட்டணுமா மிரட்டுங்க தைரியமா முடிவெடுக்கணுமா உங்களுக்கு முன்னூத்தி மூணு கொடுத்துருக்கோம் தனிப்பெரும்பான்மை யார பத்தி யோசிக்காதே அப்படிப்பட்ட வாக்கை நீங்கள் அளித்திருக்கேன் அதனால் தான் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தைரியமான முடிவுகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கார் இப்போ நானூறு எம்பி இருந்தால் எப்படி இருக்கு யோசிச்சுப்பாங்க யூனிஃபார்ம் சிவில் கோட் என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கூட நதிநீர் இணைப்பு கொண்டு வந்தாங்க தமிழகத்திற்கு தண்ணி வேணும் கிருஷ்ணாவுல கோதாவரியில காவேரியில் ஒரு பக்கம் தண்ணி இருக்கு நதிநீர் இணைப்புக்கு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி செலவாகுங்கிறான் பார்த்துக்கலாம் ஒரு ஆட்சி நதிநீர் இணைப்பு செய்ய முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் செய்ய முடியும் முன்னூத்தி எழுபது காஷ்மீரிலே எடுக்கவே முடியாது என்று சொன்னார்கள் எடுத்து காட்டி இருக்கின்றோம் எடுத்து காட்டி இருக்கிறோம் எழுபத்தி வருஷமா கை வைக்க முடியாதா மோடிஜி கை வச்சா பாகிஸ்தான்கார வாழ சுருட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறா மோடிஜி செய்து காட்டி இருக்கின்றான் இன்னும் நமக்கு பிரச்சனைகள் இருக்கு சரி செய்யணும் நதிநீர் இணைப்பு தமிழகத்திற்கு மிக மிக முக்கியமானது எல்லா ஊர்லயும் தண்ணி உபரியா போயிட்டு இருக்காங்க கடலுக்கு நம்ம ஊர்ல தண்ணி இல்லாமல் இருக்கோம் இன்னைக்கு நீங்களே கேட்கறீங்க பகுதியிலே காவேரி சரபாங்கா நீரோட்டு திட்டம் எடுத்து சரபாங்கா நதியில கிட்டத்தட்ட பெட்டியாபுரம் ஏரி நாகலூர் ஏரி செட்டிப்பட்டி ஏரி மூங்கில் ஏரி முத்துநாயக்கன்பட்டி ஏரி பெரியார்பட்டி ஏரி செம்மன் கூடல் ஏரி அறுபதுக்கும் மேற்பட்ட ஏரிகளை தண்ணி நப்பிட்டுலாங்க ஓமலூர் அறுபதுக்கும் மேற்பட்ட ஏரிகளை தண்ணி நப்பிட்டீங்கன்னா ஐந்தாயிரம் ஏக்கர் புதுசாக பாசனத்துக்கு வருது விவசாயம் கண்டிப்பா செலுத்தும் இந்த தொலைநோக்கு பார்வையோடு ஒரு கட்சி ஒரு ஆட்சி தமிழகத்திற்கு வேண்டும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தாங்க நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் நிச்சயமாக உங்களுடைய ஆதரவு நீங்கள் நரேந்திர மோடி அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே மறுபடியும் தனி பெரும்பான்மையோடு நானூறு எம்பிக்களை தாண்டி தைரியமான முடிவெடுக்கக்கூடிய சக்தியை உங்களுடைய ஒத்தை ஓட்டு மூலமாக நீங்கள் நரேந்திர மோடி அவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான யாத்திரையை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய எல்லா முக்கியமான தலைவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து மிக முக்கியமாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமையண்ணன் சுதீர் முருகன் அவர்கள் மிக கடினமாக பணி செய்து இந்த யாத்திரை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அவருக்கு நன்றி தெரிவித்து இதற்கு முன்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எம்எல்ஏவாக இருந்து மக்கள் சேவையே என்னுடைய கதி என்றிருந்த அண்ணன் வெங்கடாச்சலம் அவர்கள் சமீபத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்திருக்கின்றார்கள் நம்முடைய கூட்டுறவு பிரிவனுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்று பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் அண்ணன் வெங்கடாச்சலம் அவர்களை தான் பப்ளிக்ல நம்முடைய தொண்டர்கள் முன்பு நம்முடைய மக்கள் முன்பு வரவேற்பதற்கு எனக்கு முதல் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது உங்களுடைய அரசியல் பயணம் வெற்றிகரமாக இருக்கட்டும் என்று சொல்லி நம்முடைய மாநில துணைத் தலைவராக இருந்து இந்த பெருங்கோட்டத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அறுபாடு எம்ஜிஆர் ஐயா புரட்சி தலைவர் செல்லப்பிள்ளையாக இருந்து கலைஞர் ஐயாவுடைய செல்ல பிள்ளையாகவும் இருந்து ஐயா அவருடைய செல்லப்பிள்ளையாக இருக்கக்கூடிய அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்களுக்கு என்னுடைய கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து இந்த நாடாளுமன்றத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சகோதரர் ஜெயராம் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து மாநில செயற்குழு உறுப்பினராக கூடிய சௌந்தரராஜன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து மாவட்ட துணைத் தலைவரும் இந்த சட்டமன்ற யாத்திரை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ரவி அவர்களுக்கு என்னுடைய நன்றி இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை ஆர்மியில் இருந்தீங்க ஆர்மி ரவி என்று நீங்கள் அன்போடு அழைக்கக்கூடிய ரவி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து மாவட்ட பொருளாளர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அருண் செல்வம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் திருமூர்த்தி அவர்கள் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மாவட்ட செயலாளர்கள் விஜயகுமார் சிவஜோதி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து இளைஞர் அணியினுடைய மாநில செயலாளர் சகோதரர் ஸ்ரீபதி இருக்கிறாங்க அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து மாநில பொதுக்குழு உறுப்பினர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து நம்முடைய ஒன்றிய தலைவர்கள் இரும்பு தூண்களாக இருக்கக்கூடிய காட்டையாம்பட்டி கிழக்கு கலையரசி அவர்கள் நன்றியை தெரிவித்து காட்டையாம்பட்டி மேற்கு காடையாம்பட்டி நகரம் கோவிந்தராஜ் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து ஓமலூர் கிழக்கு வி என் ரவி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து ஓமலூர் மேற்கு முருகன் அவர்கள் நன்றியை தெரிவித்து ஓமலூர் நகரம் கிருஷ்ண தேவராஜ் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து தாரமங்கலத்தினுடைய ஒன்றிய தலைவர் அண்ணன் ராமசாமி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து மேடை இழுங்கக்கூடிய எல்லா தலைவர்கள் முக்கியமாக உங்களுக்கு மதுரக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கு பொதுமக்களுக்கு நம்முடைய தொண்டர்களுக்கு குறிப்பாக மகளிர்களுக்கு தாய்மார்களுக்கு இளைஞர்களுக்கு எல்லா இடத்திலும் இருந்து இங்கே இல்லை என்றாலும் கூட இந்த பேச்சை காதலே கேட்டுக் கொடுக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து ஒரு முக்கியமான ரோட்டில் நமக்காக அனுமதி கொடுத்து இந்த யாத்திரைக்கு எல்லா ஆதரவும் கொடுத்து நியாயமாக நடந்து கொள்ளக்கூடிய இந்த ஓமலூர் காவல்துறை சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து வாய்ப்பு கொடுத்த கட்சி நண்பர்கள் நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி பாரத அண்டையின் புகழ் பாரத பிரதமரின் நலத்திட்டத்தின் மூலமாக